மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ்வோம், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள், நல்ல சிந்தனையோடு துயில் உணருங்கள். நற்சிந்தனை, அது எந்த சிந்தனை? அதுதான் நமச்சிவாய என்ற அருங்கனி. அந்த அருங்கனியை நீங்கள் காலையிலே எழுந்ததும் சொல்லுவீர்களேயானால் அருங்கனியை நீங்கள் விழுங்கி வைத்திருப்பீர்கள். ஏன்? அது அருங்கனி. அதை விழுங்கி இருக்கிற கனியை காலையிலே எடுத்ததுமே சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க நமச்சிவாய. நல்லதையே பேசி நல்லதையே சொல்லி நல்லதையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன் சிவபெருமன் புத்தப்பெருமன் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஆறாம் திருமுறை ஆறாம் திருமுறையிலிருந்து திருவானைக்கா என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். நேற்றே சொன்னேன் இல்லையா? இன்றும் திருவானைக்காவை சிந்திப்பதற்கு ஒரு அருமையான ஒரு பாக்கியம் கிடைத்திருக்கிறது. இந்த திருப்பதிகம் திருவானைக்கா பெருமானை தலைப்பட்டு நுகர்ந்த பேரின்ப மேலிட்டினாலே அருளி செய்தது. அம்மை அகிலாண்ட கோடி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, அப்பர் நீர்த்திரள் நாதர் ஜம்புகேஸ்வரர். திருச்சிற்றம்பலம்.
திருத்தாண்டகம் தாண்டகத்தேவராலே அப்பர் பெருமானாலே அருமையாக எழுதப்பட்டது. பாடலை நாம் முதலில் காண்போம். காராரும் கரை மிடற்று எம்பெருமான் தன்னை, காராரும் கரை மிடற்று எம்பெரும் பெருமான் தன்னை, காதில் வெண்குழையானை கமழ் பூங்கொன்றை தாரானை, புலியதழில் ஆடை யானை தானன்றி வேறொன்றும் இல்லா ஞான பேரானை, தான் நன்றி வேறொன்றும் இல்லா ஞானப்பிரான் ஞானப்பேரானை மணியார மார்பினாய் பிஞ்சகனை தெய்வனான் மறையில் பூண்ட தேரானை திருவானைக்கா உளானை செழுநீர் திரள். சொல்றாரு பாருங்க இந்த இடத்துல சுவாமி பேரை, செழுநீர் திரளாய் திரளை சென்று ஆடினேனே. செழுநீர் திரள் ஈஸ்வரர் இறைவன் இல்லையா? கருமை நிறைந்து காராரும் கா கருமை கருமை நிறைந்த நீலகண்டம், நீலகண்டனாய் இருக்கிறான். காதிலே வெண்ணிற குழையை அணிந்திருக்கிறான். கழுத்துல கருப்பு, காதில வெண்மை, நறுமணம் கமழும் கொன்றைப்பூ மாலையை அணிந்திருக்கிறார். கொன்றை மாலை, கமழ்பூங்கொன்றை, அந்த கொன்றை மாலையை அணிந்திருக்கிற புலித்தோலை ஆடையாக அணிந்திருக்கிறார். ஞானவே ஞானமே வடிவமாக இருக்கிறார். ஸ்படிக மாலையை மார்பிலே அணிந்திருக்கிறார். ஸ்படிகம் உலகங்களையெல்லாம் அழிப்பவன் தெய்வத்தன்மை பொருந்திய நான்கு வேதங்களாகிய குதிரைகள் பூட்டப்பட்ட தேரை உடையவனாய் திருவானைக்காவிலே உறைபவனாக இருக்கிறார். உள்ள அப்படிப்பட்ட செழுநீர் திரளை சென்று ஆடினேன் என்று பாடுகிறார். ஆடினேன்.
இவையெல்லாம் சிறப்புடையது. கொன்றைச்சாரா மணியார மார்பினான் நடுக்கத்து உள்ளும் நகையுள்ளும் நம்பர்க்கு கடுக்க கல அளவிடும் இடுவார்க்குன்றார் ஐந்தாம் திருமுறையில். திரிபுரம் எரிக்கச் சென்று சென்ற காலத்திலே வேதங்களே சிவபெருமானுக்கு தேர்க்குதிரையாகின தேர்க்குதிரையாய் இருந்தன. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் இன்றும் நாம் திருவை திருவானைக்கா செல்வதற்கு ஒரு நல்லதொரு வாய்ப்பை நம்பெருமான் கொடுத்திருக்கிறார். அந்த திருவானைக்காவிலே இருக்கக்கூடிய பெருமானை வணங்கி நல்வாழ்வு வாழ்வோம் பெருமானுடைய துணை கொண்டு என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடைபெறும் முன்பாக ஆறாம் திருமுறையில் தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதினார் இல்லையா? ஆக நம்முடைய பணியையும் உழவார பணியையும் உளமாறச் செய்து நல்வாழ்வு வாழ்வோம் என்று கூறி அடியார் பெருமக்களிடந்து விடைபெறுபவர் அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. ஆரூரமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி போற்றி. மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.